ஹாய் இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்?
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ராகி மாவில் முறுக்கு சுட போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் ராகி மாவு, கடலை மாவு, ஓமம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கணும். முதல்ல ராகி மாவு போட்டுக்கலாம். அடுத்து ஓமம், கடலை மாவு, கொஞ்சோண்டு உப்பு, சூடான எண்ணெய். நல்லா கிளறி விட்ட பிறகு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போது நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம முறுக்கு குழலில் போட்டு முறுக்கு பிழியலாம். அதுக்கு வாணலியில் எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு எண்ணெயை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது முறுக்கு குழலில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் அளவான மாவு எடுத்தனால இவ்வளோதான் வந்துச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு, நம்ம முறுக்கு பிழியலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பக்கவாடை மாதிரி போடுறேன். ரெண்டு அடசல் போடுவேன். ஃபஸ்ட்டு பக்கவாடை மாதிரி போடுறேன். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்குது. எண்ணெய் அடங்குச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் அடங்கிருச்சு, வெந்துருச்சு. எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, பட்டையாக இருக்குது. அடுத்து முறுக்கு போடலாம். ராகி மாவு வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தி. ராகி கூழ் செஞ்சு கொடுத்தா ஒரு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஏஜ் வரைக்கும் சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம பக்கவடை இல்லை முறுக்கு எப் ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்தோம்னா ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்து முறுக்கு பிழிஞ்சாச்சு. எண்ணெயெல்லாம் அடங்குனது வெந்துருச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது எண்ணெய் அடங்கிருச்சு, நம்ம முறுக்கு எடுத்துடலாம். பார்த்தீங்களா, ராகி முறுக்கு ரெடி. இப்போ எங்கள் பாப்பா கிட்ட கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்கலாம்.
ம்
எப்படிம்மா இருக்குது?
ஆ வச்சுக்கோ. இன்னொன்று இன்னொன்று எடுத்துக்கம்மா. இன்னொன்று எடுத்து ஆவி முறுக்கு முறுக்கு
இருக்கு அம்மா சுட்ட முறுக்கு நிறைய இருக்கு.
சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.